வணக்கம். அரை ஞான் கயிறு. அரை என்பதன் பொருள் இடுப்பு அல்லது அரை உடல் ஆகும். ஞான் என்பதன் பொருள் தொங்குதல் ஆகும். எனவே இடுப்பில் அல்லது அரை உடம்பில் தொங்கும் கயிறு அரை ஞான் எனப்பட்டது. இன்னும் இடுப்பு எலும்பு பகுதிக்கு கூபக அறை என்றும் அதனை வளைத்து கட்டுவதால் அரை ஞான் கயிறு என்றும் பெயரை பெற்றது. இதனை ஆண்கள் இறப்பு வரையும் பெண்கள் பூப்படையும் வரையும் அணிவர். இப்போது இவை கைவிடப்படும் நிலையில் இருந்து வருகிறது. குழந்தை பிறந்த ஏழாவது நாளில் சம்பிரதாயப்படி இடுப்பில் கட்டப்படும் கயிறு அரை நாண் கயிறு ஆகும். அப்போ மக்கள் வெள்ளெருக்கம்பூவின் நாரினை கயிறாகத் திரித்து அதை அணிவர். அதனால் குழந்தைக்கு எவ்வித நோயும் அணுகாது என்பது அதன் அர்த்தமாகும். இந்த அரை நாண் கயிறு ஆரம்பத்தில் கருப்பு கயிறாகவும் பின்னர் அவரவர் தகுதிக்கேற்ப தங்கம், வெள்ளி போன்றவற்றால் செய்யப்பட்ட சங்கிலிகளாகவும் மாற்றமடையத் தொடங்கின. ஒரு நாளில் கட்டப்படும் கயிறு பின்னர் ஒரு மாதமாகவும் மாற்றமடையத் தொடங்கின. அரை நாண் கயிறுடன் சிலர் தாயத்தையும் இணைத்துக் கொள்வர். தாயம் என்பது கூடு ஆகும். தாயங்கள் இரண்டு விதமாக காணப்பட்டன. ஒன்று தொப்புள் கொடியை உள்ளடக்கிய தாயம், மற்றது பூசைக்கு உட்படுத்திய விபூதியையும் தெற்பையையும் உள்ளடக்கிய தாயம். இவைகள் அரை நாண் கயிறுடன் இணைக்கப்படும். உடலின் அடிவயிற்றுப் பகுதியில் சிறுநீரகத்தின் இரத்த குழாய்கள், விதைப்பையின் இரத்த குழாய்கள் ஒன்று சேருகின்றன. இதை சுற்றியே அரைஞான் கயிற்றை கட்டுவார்கள். அப்போது குடல் இறங்காமல் இருக்கும். அத்துடன் இரத்த சுற்றோட்டத்தையும் சீராக வைத்திருக்கும். பாம்பு பூச்சி தீண்டினால் அந்த விஷம் பரவாமல் இருப்பதற்கு உடனடியாக அவசர தற்பாதுகாப்புக்கு அரைஞான் கயிறு அறுத்து கட்டப்படுகிறது. நம் முன்னோர் வேட்டை கருவிகளை கட்டுவதற்கும் உள்ளாடையாகிய கோவணத்தை கட்டுவதற்கும் பயன்படுத்தினர். அரைநான் கயிறானது விரைவாதம், அண்டவாதம் ஆகியவற்றை தடுக்கிறது. நம் முன்னோர்கள் இந்த அரைஞான் கயிற்றைக் கொண்டே குழந்தை வளருகிறதா, நிறை கூடுகிறதா, குழந்தை ஆரோக்கியமாக இருக்கிறதா என்பதை அளந்து அறிந்து கொள்வார்கள். அரைஞான் கயிறு தளர்ந்து விடுமாயின் நிறை குறைந்து வளர்ச்சி குறைந்து விட்டது என்ற அர்த்தமாகும். கயிறு இறுக்கமாக இருந்தால் குழந்தை வளர்ந்து நிறை கூடுகிறது என்ற அர்த்தமாகும். சிறையில் உள்ளவர்களுக்கு சிறையின் பாதுகாப்பு கருதி அரைஞாண் கயிறு நீக்கப்படுகிறது. மனிதன் இறந்த பின்னர் நடைபெறும் மரணச் சடங்கில் அரைஞாண் கயிறு நீக்கப்படுகிறது. இத்தகைய சம்பிரதாயங்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்ட அரைஞாண் கயிறை எமது சந்ததியினர் அறிந்து கொள்ளும் வண்ணம் எடுத்துரைப்போம். இப்பதிவினை பார்ப்பவர்கள் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கொமெண்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.